Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இப்போ வந்து இந்த மே மாத எண்டில் வந்து நம்ம தோட்டத்தில் செடிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு உரம் ஒன்று நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா வந்து இப்போ நம்ம வந்து காய் செடியெல்லாம் வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சு ஒரு டென் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு லிக்விட் வந்து நம்ம வந்து இப்போ செடிகளுக்கெல்லாம் ஊற்றி விட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து சாலிடாக கொஞ்சம் உரம் கொடுத்துடலாம். மேல் உரம் கொஞ்சம் கொடுக்கணும், அதை கொடுத்துடலாம். பாருங்கள், மண்ணெல்லாம் பாருங்கள், எல்லாம் அப்படியே பாதிக்கிட்ட அப்படியே உள்ளே போயிருக்கு. நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நல்லா உரம் கொடுத்துடலாம். இந்த மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால பாருங்கள், அந்த செடிகள் எல்லாம் பாருங்கள் அப்படியே இறுகி போயிருக்குது. மண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மழை பெஞ்சாலே வந்து நம்ம வந்து தோட்டத்தில் இருக்கிற செடிகள்லாம் வந்து நம்ம அந்த மண்ணை வந்து நம்ம கொஞ்சம் கிளறி விடணும். அப்போ தான் வந்து மண் வந்து நல்லா சூப்பராக வந்து செடிகளுக்கு வந்து அந்த காற்றோட்டத்தை வந்து கொடுக்கும். செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். பாருங்கள், வெண்டை செடியெலாம் பாருங்கள், வச்சு பத்து நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு வளர்ச்சி தெரிஞ்சிருக்கும். சூப்பராக வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வச்ச செடி இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக வளர ஆரம்பிக்குது. இது கொஞ்சம் டேமேஜாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம், ஒரு ஒன் வீக் வச்சு பார்ப்போம் வளர்ந்து வருதா அப்படின்றத. இல்லைன்னா நம்ம வந்து அதை மாற்றிட்டு நம்ம வேறு செடி வச்சுக்கலாம். நான் இப்போ என்ன உரம் கொடுக்குறேன்னா, இது பாருங்கள், இது மண் கலவை தான். நான் இப்போ செடி வைக்கிறதுக்காக வந்து நான் இப்போ வந்து ஒரு ஒரு இருபது தொட்டிக்கிட்டே எடுத்துகிட்டு அதை மண்ணெல்லாம் வந்து புதுப்பிச்சு நான் வந்து இப்போ புதுசாக வந்து நான் உரம்லாம் கலந்து அதை நான் அப்படியே வச்சுட்டேன். ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்டே ஆகுது. அதை தான் வந்து நம்ம போட்டு விடுறேன். இதில் என்ன நான் கலந்துருக்கிறேன்னா, தொழு உரம், கொக்கோ பிட்டு, பழைய மண், அப்புறம் வந்து புது மண், கொஞ்சம் செம்மண் கொஞ்சம் கிடச்சிது எனக்கு, அதையும் கொஞ்சம் வந்து நான் ஒரு பகுதி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மண் வந்து நம்ம அப்பப்போ புதுசு நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் வந்து இப்போ ஒரு ரெண்டு மடங்கு நம்ம வந்து இப்போ தொழு உரம், மண், பழைய மண், அப்புறம் கொக்கோ பீட்லாம் கலக்கிறோம்னா ஒரு அரை மங் அரை பக் அரை பகுதியாவது நம்ம வந்து ஒரு புது மண் போட்டால் செடிகள் நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இப்போ நான் அப்படி தான் வந்து நான் அந்த ரேஷியோவில் தான் வந்து நான் கலந்து இப்போ செடிகளுக்கு வந்து செடியை வச்சுருக்கிறேன். இப்போ செடிகளுக்கு மண்கலவை ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ அதையே வந்து நான் இப்போ மேலுரமாகவும் போட்டு விடுறேன் செடிகளுக்கு. தொழு உரத்தை வந்து நான் வாங்கிட்டு அப்படியே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படியே நான் மக்க போட்டு அது நல்லா அதை வந்து நான் மக்க வச்சுட்டேன். மண்ணோட கலந்தே வச்சுட்டு அப்படி டெய்லியும் வந்து நான் அதை தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டு மோர், புளிச்ச மோர், தண்ணி, அப்புறம் வந்து அரிசி கழுவுன தண்ணிலாம் வந்து நம்ம அதை தெளித்து வச்சிருந்தோம்னா நமக்கு சூப்பராக வந்து அது நல்லா வந்து நமக்கு அது வந்து உரம் நல்லா மக்கி நமக்கு வந்து இப்போ சூப்பராக வந்து நமக்கு செடி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது மண்கலவை. பாருங்கள், இந்த மிளகாலாம் பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வளர்ந்து வரட்டும், நம்ம தொட்டியை நம்ம ரெடி பண்ணிட்டு கூட மாற்றி வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ மிளகாய், கத்திரிக்காய், வெண்டை, தக்காளி இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் விதை போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வளர்ந்து வரதுக்கும் உங்களுக்கு ஆடிப்பட்டத்துக்கு உங்களுக்கு அதை வந்து உங்களுக்கு ஈல்டு கொடுக்குறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நான் அப்படி தான் போட்டிருக்கேன். என் தோட்டத்தில் பாருங்கள், ஒரு இப்போ வந்து மிளகாய் வந்து ஒரு நாலு தொட்டியில் மிளகாய் செடி இருக்குது.
ஒரு அஞ்சு தொட்டியில் வந்து இப்போ வெண்டை செடி இருக்குது. இப்போ கத்திரிக்காய் மட்டும் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தொட்டியில் தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ தான் விதைகள் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் விதைகள் மட்டும் அந்தளவுக்கு என்னன்னு தெரியல, இந்த வாட்டி எனக்கு வந்து முளைச்சி வரவே இல்லை. நானும் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டு பார்த்துட்டேன். முளைப்புத்திறன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. விதைகள் வந்து அந்தளவுக்கு வந்து சரியாகவே எனக்கு இல்லை. இந்த வாட்டி கடையில் தான் வாங்கிட்டு வந்து தான் போட்டேன் நான். அந்தளவுக்கு வளர்ச்சியே இல்லை, விதைகளே முளைச்சி வரல. எப்படியாவது ஒன்று ரெண்டு செடி தான் வந்து முளைச்சி வருது. அதே மாதிரி இந்த வந்து இந்த கொடி காய்கறியும் போட்டு விட்டேன். குண்டு வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரிலாம் போட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த வாட்டி எனக்கு ஈல்டே தரல. இதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து அதை கொஞ்சம் விதைகள் போட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்றதை. இந்த செடிகள்லாம் இந்த கொடியெல்லாம் வந்து அப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு டூ வீக்ஸ் போனதுக்கப்புறம் நமக்கு வந்து இது அறுவடை கொடுக்கணும்னா நம்ம செடியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம திருப்பி நம்ம வந்து விதை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து தோட்டத்தில் என்ன பண்ணுறேன்னா, இந்த மிளகாய் செடியும் இந்த வெண்டை செடி, மிளகாய், வெண்டைக்கெல்லாம் வந்து நான் இப்போ கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு மேல் உரம் கொடுத்துட்டேன். நம்ம இந்த சமயத்தில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ண முடியலன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு பாதி அளவுக்கு நம்ம வந்து மண்ணை எடுத்துகிட்டு நம்ம வந்து புது மண்ணை வந்து நம்ம போட்டு, அதாவது புது மண் கலவையை வந்து நம்ம போட்டு நம்ம வந்து செடியை வளர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அப்பப்போ வந்து நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப பழசாக இறுகி போனால் மட்டும் நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் வந்து இப்போ வந்து என் தோட்டத்தில் செடிகள்லாம் வந்து நான் எல்லாமே எடுத்து ரீபாட்டிங் பண்ணலை. சில செடிகள்லாம் வந்து அப்படியே வச்சுட்டு மேல் மட்டம் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து இப்போ உரம் கலந்த மண் வந்து நான் போட்டு விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த வெண்டை செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வருது, பார்க்கலாம். எப்போ வந்து இதெல்லாம் வளர்ந்து நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கணும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது எனக்கு. இப்போ என் தோட்டத்தில் வந்து இப்போ ஈல்டே அந்த அளவுக்கு இப்போதைக்கு இல்லாமல் இருக்குது. ஏன்னா வந்து அறுவடை வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. கீரைகள் மட்டும்தான் நமக்கு நிறைய வளர்ந்துருக்கு. கீரைகள் தான் நான் அடிக்கடிக்கு வந்து நான் வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து கீரைகளை எடுத்துக்கிறேன். கலவைக்கீரை மாதிரி நமக்கு தோட்டத்தில் கிடச்சி போகுது. எல்லா செடியிலையும் பாருங்கள், விதைகள் போடாமலே கீரைகள் தனியாக வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். அந்த கோழிக்கீரை, இந்த குப்பைக்கீரை, இந்த பண்ணைக்கீரை, அதை மாதிரி நிறைய கீரைகள் வந்து இப்போ அரைக்கீரை, முளைக்கீரைலாம் நம்ம வந்து விதைகள் போடுவோம் இல்லையா, அதுலேருந்தே வந்து நமக்கு அங்கங்கே தொட்டியில் தானாகவே விதைகள் விழுந்து நமக்கு கீரைகள் நிறைய நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் நானே வந்து கீரைகள் விதையும் இப்போ வந்து ஒரு அஞ்சு தொட்டியில் போட்டிருக்கேன். அது நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. மிளகாய் பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்குது. இப்போ பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது மிளகாய் செடி எல்லாமே. இப்போ நம்ம வந்து ஒரு தேமூர் கரைசல் ரெடி பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு தெளித்து விட்டுடலாம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தேமூர் கரைசல் ரெடி பண்ணி நம்ம செடிகளுக்கு எப்படி தெளிக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து இப்போ வந்து மிளகாய் செடிக்கு வெண்டை செடிக்கு வந்து நான் உரங்களை போட்டுட்டேன்.
நமக்கு தை பட்டத்துக்கு வந்து நல்லாவே நமக்கு வந்து மிளகாய் வந்து நமக்கு நிறையாவே அறுவடை கொடுத்தது. இப்போ அந்த செடி எல்லாமே நான் எடுத்துகிட்டு இப்போ புதுசாக தான் வந்து நான் இப்போ ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். செடி எல்லாமே பாருங்கள், நல்லாவே சூப்பராக வளர்ந்துருக்கு. செடியெல்லாம் நல்லா பசுமையாக இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம வந்து மண் கலவை தான் காரணம். ஒரு செடி வளர்ந்து வர்றதுக்கு நம்ம மண் கலவை வந்து நம்ம தயார் சூப்பராக தயார் பண்ணோம்னா நம்ம செடி நல்லா வளர்ந்து வரும். காய்கறி கம்போஸ்டிங்கை போட்டு தான் நான் வந்து எல்லா மண்கலவையும் ரெடி பண்ணுவேன். என் தோட்டத்தில் இருக்கிற அந்த கிச்சன் வேஸ்ட்லாம் நான் பயன்படுத்தி அதை உரமாக்கி தான் வந்து செடிகளுக்கு நிறையா போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி போட்டு தான் நான் வந்து செடிகளை வளர்த்துட்ருக்கேன். இந்த மிளகாய் செடியை பாருங்கள், நல்லா எவ்வளோ சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. இப்போ செடி நல்லா வளர்ந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, தேமூர் கரைசல் நம்ம தெளிக்கும் போது இந்த பூக்கள்லாம் வந்து நல்லா உதிராமல் இருக்கும். பூக்கள் நல்லா பூத்து நல்லா சூப்பராக நமக்கு வந்து காயாக மாறும். இப்போ அடுத்தடுத்து வந்து நமக்கு கிளைமேட் கொஞ்சம் மாறி தான் வந்து வருது. மழை வந்து வந்துகிட்டே இருந்தாலும் நம்ம செடி எப்படி இருக்குதுன்னு அப்படின்றத நம்ம கவனிச்சிட்டே இருக்கணும். இலை சுருட்டெல்லாம் வராமல் பார்த்துக்கணுன்னா நம்ம வந்து தேமூர் கரைசலை நம்ம வந்து செடிகளுக்கு மாதத்துக்கு ஒரு வாட்டி தெளித்து விடணும். அப்புறம் வந்து புளிச்ச மோரை வந்து நம்ம அப்படியே தெளித்து விடலாம். நான் வந்து என் தோட்டத்தில் வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணி வந்து நான் அதிகமாக வந்து செடிகளுக்கு பயன்படுத்திகிட்டே இருப்பேன். பாருங்கள், இந்த செடி வந்து இப்போ தான் வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சேன். ஒரு டூ டேஸ் தான் ஆகுது. மண்ணெல்லாம் பாருங்கள், அப்படியே கொஞ்சம் ஈரமாகவே ஈரப்பதமாகவே இருக்குது. நம்ம ஈரத்தை பார்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றலாம். ஈரமாகவே இருக்கும்போது நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து வேரெல்லாம் வந்து அழுகிடும். நல்லா காய வச்சு நம்ம தண்ணி ஊற்றலாம். செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இப்போ ஒரு மூணு செடி வந்து நான் வந்து இப்போ தான் ரீபாட்டிங் பண்ணி வச்சேன். அது இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்குது. ஒரு மூணு செடி மட்டும் கொஞ்சம் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சனால செடியெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நித்திய மல்லிக்கும் குண்டு மல்லிக்கும் பாருங்கள். இந்த குண்டு மல்லி செடி வந்து இந்த இருவாச்சி மல்லி நல்லா சூப்பராக நிறைய பூக்கள் நம்ம தோட்டத்தில் பூத்துது. இப்போ செடி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு பாருங்கள், மண்கலவெல்லாம் புதுசாக போட்டு வச்சுருக்கேன். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். நித்திய மல்லிக்கும் வந்து நான் லைட்டாக கிளறி விட்டுட்டு மேலே வந்து மண்கலவையை போட்டு விடுறேன். இப்போ அடுத்தடுத்து நமக்கு கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நமக்கு நிறையாவே வந்து மொட்டுக்கள் வச்சு நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம தோட்டத்தில் நித்திய மல்லி வந்து இப்போ ரெண்டு தொட்டியில் இருக்குது. பெரிய தொட்டி தான், நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருக்குது. ஜாதி மல்லி மட்டும்தான் நம்ம தோட்டத்தில் வந்து வீணாக போனதெல்லாம் எடுத்து நான் போட்டுட்டேன். இந்த கனகாமர செடியை பாருங்கள், அதுலேயே வந்து நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் நிறையா மண்ணை எடுத்துட்டேன். இப்போ திருப்பி வந்து நம்ம புது மண்ணை போட்டு விட்டுக்கலாம். இந்த லெமன் செடியை வந்து நான் இந்த சீசனுக்கே வந்து மாற்றி வைக்கலாம், ஒரு பெரிய தொட்டியை வாங்கி நம்ம வந்து மாற்றலான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ பாருங்கள், நிறைய பூவும் பிஞ்சுமா நிறையா இருக்கிறதுனால இது எனக்கு இப்போ எடுத்து மாற்றுறதுக்கு மனசே இல்லை. அதான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ பாதி அளவுக்கு மண்ணை வந்து நான் எடுத்துட்டேன் பாருங்கள். அந்த தொட்டியிலேருந்து ஒரு பாதி அளவுக்கு மண்ணை எடுத்துகிட்டு இப்போ புது மண் ஃபுல்லாகவே அதை போட்டு விட போகிறேன். இது மரம் மாதிரி வளர்கிறதுனால வந்து நம்ம கொஞ்சம் இதில் வந்து நம்ம கொக்கோபீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மண் நிறையவே போட்டுக்கலாம்.
இந்த அலமெண்ட்டாக பாருங்கள், இதுவும் வந்து நல்லா சூப்பராக வந்து இந்த சல்லி வேரெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ மேலே பாருங்கள், மேல் மண்ணை எடுத்துகிட்டு இப்போ மண்ணு கலவை போட்டு விட்டுட்டேன். நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இது மாதிரி வந்து மேல் மண்ணை எடுத்து நம்ம மண்கலவை போட்டோம்னா நமக்கு வந்து அந்த வேர் வந்து நல்லா ஈஸியாக வளரும். இப்போ இந்த மண்கலவை பாருங்கள், இதில் வந்து எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் வந்து நான் இப்போ செம்மண் போட்டு விட்றேன். ஏன்னா நமக்கு வந்து இப்போ லெமன்லாம் வந்து நல்லா மரம் மாதிரி வளருது. அது நமக்கு தொட்டி வந்து சைஸ் சின்னதாக இருந்தாலும் நம்ம அப்பப்போ வந்து நம்ம வந்து உரம் கலக்கும்போது செடி நமக்கு நல்லாவே வளர்ந்து வரும். இப்போ பூக்கள் எல்லாம் நல்லா சூப்பராக பூத்துருக்கு. நம்ம வந்து ஒரு தேமுறை கரைசலை கொடுத்தோம்னா பூவெல்லாம் வந்து பிஞ்சியாக வந்து மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் பண்ணணும். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு உரம் கொடுக்கலாம், பார்க்கலாம். சூப்பரான ஒரு உரத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து செடிகளுக்கு கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்த வீடியோஸில் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அறுவடையை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம தோட்டத்தில் பாருங்கள், செடிகள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு அப்படியே தரையோட தரையாக வச்சுருப்பேன். கொஞ்சம் கல் மாதிரி வச்சு வச்சுருப்பேன். அதெல்லாம் நம்ம வந்து அப்பப்போ நம்ம எடுத்து நவுத்தி விட்டு நம்ம வந்து அதை பெருக்கி அள்ளி நம்ம க்ளீன் பண்ணணும் தோட்டத்தை. அப்போ தான் வந்து தண்ணிலாம் தேங்காமல் இருக்கும், தோட்டமும் மாடியும் வந்து நமக்கு வீணாகாமல் இருக்கும். நம்ம அந்த மண்ணெல்லாம் அப்படியே அந்த குப்பைகள்லாம் அப்படியே விட்டோம்னா அது அப்படியே ஈரத்தோடு ஈரம் மக்கி அப்படியே அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வந்து வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அடிக்கடிக்கு வந்து நம்ம அதை பெருக்கி அள்ளிடணும். இது பாருங்கள், இது வந்து காய்கறி கம்போஸ்ட்டு. இலைத்தழைகள்லாம் மக்கிறதுக்காக நான் போட்டு விட்டுருக்கேன். ஒரு பாதி அளவுக்கு நல்லா மக்கி போயிருக்கு. கொஞ்சம் காய வச்சுட்டு அதை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இது வந்து நான் இப்போ மண்கலவை வைக்கிறதுக்கு இப்போ தயார்படுத்திக்க போகிறேன். இதை நம்ம திருப்பி வந்து நம்ம பாக்ஸில் போட்டு நல்லா மக்க வச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் விட்டோம்னா நமக்கு இதுவும் நல்லா சூப்பராக மக்கிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம செடிகளுக்கு வந்து மேலுரமாக கொடுத்துக்கலாம். ஒரு நாலு தொட்டி வந்து நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து மண்கலவை பாருங்கள், இதில் வந்து புது மண் கொக்கோ பீட்டு பழைய மண்ணெலாம் கலந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காய்கறி கம்போஸ்ட்டை வந்து ஜலிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம கலந்துக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம செடி வச்சுக்கலாம். நம்ம பழைய மண்ணை வந்து நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துட்டா நமக்கு வந்து அதில் இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு அந்த பூச்சிகள் இருந்தால் கூட அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். ரொம்ப மண் டேமேஜ் இருந்தால் நம்ம அதை எடுத்து நம்ம கீழே போட்டுடலாம். இது எல்லாமே மண் நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம வந்து வெயிலில் காய வச்சாலே நமக்கு வந்து அதில் இருக்கிற வந்து அந்த எதனா வந்து பூச்சி தாக்குதல் இருந்தால் கூட அதெல்லாம் அழிஞ்சிடும். இது வந்து பாருங்கள், கொக்கோ பீட் வந்து நான் வீட்டிலே வந்து இப்போ சிறு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அடியில் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி செடி வைக்கிறதுக்கு நம்ம வந்து இது மாதிரி வீட்டிலேயே வந்து நம்ம தேங்காய் நாரை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நான் அப்படி தான் பயன்படுத்திக்கிறேன். அடியில் நம்ம வந்து ஒரு லேயர் ஃபுல்லாக நம்ம வந்து தேங்காய் நாரை போட்டோம்னா செடி வந்து தண்ணி தேக்கம் இல்லாமல் அப்படியே வந்து அது ஃபில்டர் ஆகி போயிடும். செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். மண்கலவையை நான் போட்டு இப்போ வந்து ஒரு நாலஞ்சு தொட்டி வந்து நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். இப்போ விதைகள்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம்.
மண்ணு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு மண் கலவை இது. ஒரு டுவெண்ட்டி டேஸ் நம்ம இதை வந்து வச்சுருவோம். அதுக்குள்ளே நம்ம போட்ட விதைகளும் நல்லா நமக்கு வந்து முளைச்சி வந்துடும். இதே மாதிரி நான் வந்து இப்போ எல்லா தொட்டிலையும் நான் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து ஒரு பத்து தேங்காய் கிட்டே இருந்தது. அதையும் நான் வந்து நல்லா உரித்து அந்த மட்டையெல்லாம் வந்து நல்லா வந்து பிச்சு வச்சுருக்கிறேன். மண் மண்ணை பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து செடி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது நம்ம வந்து ரெஸ்ட்டு விடணும் மண்ணுக்கு. அப்போ தான் வந்து அது வந்து நல்லா வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அடைஞ்சு செடி நல்லா வளர்ந்து வரும். அவ்வளோதான். இப்போ நான் எல்லா பாக்ஸ்லையும் வந்து இந்த மண் கலவையை நான் போட்டு விட்டுறேன். இப்போ இது பாருங்கள், இதுதான் வந்து நான் தேங்காய் நார் ஃபுல்லாக வந்து நான் இப்போ பிரித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை வந்து நம்ம மண் கலவைக்கு செடிக்கு அடியில் போடுறதுக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து நான் நல்ல ஒரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங். இப்போ தான் என் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.